அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் இன்னி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது பார்க்க போகிறோம் வாங்க வீடியோ போகலாம் முதல் வினா சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு இதற்கான சேல ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு அக்டோபர் முப்பது இரண்டாவதுனா இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்றை வரைவதற்கு எட்டு பேர் கொண்ட குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்றை வரைவதற்கு எட்டு பேர் கொண்ட குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு இதற்கான சரி ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பிப்ரவரி இருபத்தி எட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்றை வரைவதற்கு எட்டு பேர் கொண்ட குழுவின் தலைவர் யார் இந்திய அரசியலமைப்பு திட்டம் ஒன்றை வரைவதற்கு எட்டு பேர் கொண்ட குழுவின் தலைவர் யார் நேரு அறிக்கை முஸ்லிம் இன மக்களின் நலனுக்காக எதிரானது என்று கூறி பதினாலு அம்ச கோரிக்கை வெளியிட்டவர் யார் இதற்கான சிறைய ஆப்ஷன் சி முகமது அலி ஜின்னா அஞ்சாவது பூரண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு பூர்ண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் மாநாடு ஆறாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார் ரைட் ஆப்ஷன் ஏ நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சைமன் குழு சென்னை வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார் ஆப்ஷன் சி சத்தியமூர்த்தி எட்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்போதில் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியவர் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதில் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியவர் யார் ஆன்சர் பகத்சிங் ஒன்பதாவின் இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் யார் இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் யார் இதற்கான பகத்சிங் பத்தாவது சைமன் குழு தனது அறிக்கையை வெளியிட்ட ஆண்டு சைமன் குழு தனது அறிக்கையை வெளியிட்ட ஆண்டு இதற்கான ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பதினோரானா இந்திய சுதந்திர தினம் அனுசரிக்கப்பட்ட நாள் இந்திய சுதந்திர தினம் அனுசரிக்கப்பட்ட நாள் இதற்கான ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு பண்றாங்க உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு இதற்கான சில ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பதிமூன்றாவது தண்டி யாத்திரை நடைபெற்ற நாள் தண்டி யாத்திரை நடைபெற்ற நாள் இதற்கான சில ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டு பதினாலாவது சபர்பதி ஆசிரமத்திலிருந்து தண்டி வரை எவ்வளவு தூரம் இதற்கான சிலை ஆப்ஷன் ஏ இருநூத்தி நாற்பத்தி ஒரு மைல்கள் பயன்சா தண்டி யாத்திரை எத்தனை நாட்கள் நடைபெற்றது தண்டி யாத்திரை எத்தனை நாட்கள் நடைபெற்றது இதற்கான சேர் ஆப்ஷன் பி இருபத்தி நாலு நாட்கள் பதினாறு தண்டி யாத்திரையில் கலந்து கொண்டோர் யார் தண்டி யாத்திரையில் கலந்து கொண்டோர் யார் ஆப்ஷன் சி காந்தி மற்றும் எழுபத்தி எட்டு சபர்மதி பதினேழு ஆகினா தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தங்கியவர் யார் தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தங்கியவர் யார் அதற்கான செலவடி ஆப்ஷன் ஏ ராஜாஜி தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக தலைமையேற்றவர் தலைமையற்றவர் ராஜாஜி பதினெட்டாவதுன்னா தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக நடைபயணம் நடைப்பயணம் எங்கிருந்து எங்கு வரை நடைபெற்றது இதற்கான சரியான ஆப்ஷன் பி திருச்சி முதல் வேதாரண்யம் வரை சென்னை மெரினாவில் உப்பு காய்ச்சியவர்கள் யாவர் சென்னை மெரினாவில் உப்பு காய்ச்சியவர்கள் யாவர் இதற்கான சரியான ஆப்ஷன் டி இருவரும் பிரகாசம் மற்றும் நாகேஸ்வர கேரளாவில் பையனூரில் உப்பு காட்சி தலைமை தங்கியவர் யார் கேரளாவில் பையனூரில் உப்பு காட்சி தலைமை தங்கியவர் யார் ஆப்ஷன் பி கேலப்பன் இருபத்தொன்னு காந்தியடிகள் சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு காந்தியடிகள் சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு இதற்கான முப்பது சென்னையில் சட்டமறுப்பு இயக்கத்திற்கு தலைமை தங்கியவர் யார் சென்னையில் சட்டமறுப்பு இயக்கத்திற்கு தலைமை தங்கியவர் யார் இதற்கான சில ஆப்ஷன் சி சத்தியமூர்த்தி இருபத்தி மூணாவது எல்லை காந்தி யார் எல்லை காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார் இதற்கான ஆப்ஷன் பி கான் அப்துல் காபர் கான் இருபத்தி நாலாவதுன்னா வடமேற்கு எல்லை புற மாகாணத்தில் சட்டமரப்பு இயக்கத்திற்கு தலைமை தங்கியவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கான் அப்துல் காபர் கான் இருபத்தஞ்சா கித்மார் செஞ்சம் துவங்கியவர் யார் குதாய் கித்மர் இயக்கம் அதாவது செஞ்சட்டை இயக்கம் துவங்கியவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கான் அப்துல் காபர் கான் இருபத்தி முதல் வட்டமேஜை மாநாடு எங்கு நடைபெற்றது முதல் வட்டமேஜை மாநாடு எங்கு நடைபெற்றது இதற்கான சில ஆப்ஷன் பி லண்டன் முதல் வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது முதல் வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது இதற்கான சில ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இருபத்தி எட்டு ஆகி முதல் வட்டமேஜை மாநாடு யார் தலைமையில் நடைபெற்றது இதற்கான சில ஏழை ஆப்ஷன் டி ராம் சி மெக்னால்டு இருபத்தி ஒன்பதுன்னா முதல் வெட்டமேஜ் மாநாட்டில் கலந்து கொண்டோர் யாவர் முதல் வட்டமஜை மாநாட்டில் கலந்து கொண்டோர் யாவர் சி இருவரும் அம்பேத்கர் மற்றும் இரட்டைமலை சீனிவாசன் முப்பதாவது முதல் வட்டமேஜ் மாநாட்டில் கலந்து கொள்ளாதவர்கள் யாவர் முதல் அட்டுமேஜ் மாநாட்டில் கலந்து கொள்ளாதவர்கள் யாவர் இதற்கான காங்கிரஸ் முப்பத்தொழி காந்தி ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு காந்தி ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு இதற்கான சரி ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மார்ச் அஞ்சு முப்பத்தி ரெண்டாயிரம் இரண்டாவது வட்டமதி மாநாடு எப்போது நடைபெற்றது இரண்டாவது வட்டமதி மாநாடு எப்போது நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு மார்ச் எட்டு முப்பத்தி மூணு இரண்டாவது வட்டமதி மாநாட்டில் கலந்து கொண்டோர் யார் இரண்டாவது வட்டமதி மாநாட்டில் கலந்து கொண்டோர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் டி மூன்றும் சரி காங்கிரஸ் சார்பில் காந்தி மற்றும் அம்பேத்கர் அப்புறம் சீனிவாசன் முப்பத்தி நாலு பகத்சிங் ராஜகுரு சுகதேவ் மூவரும் நாள் இதற்கான சில ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு மார்ச் இருபத்தி மூன்று முப்பத்தி அஞ்சாவின் மூன்றாவது வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது மூன்றாவது வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறாவது மூன்றாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டோர் யார் மூன்றாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டோர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் டி மூன்றும் சரி அம்பேத்கர் இரட்டைமலை சீனிவாசன் மற்றும் காங்கிரஸில் கலந்து கொள்ளவில்லை ராம்சே வகுப்பு கொடையை அறிவித்த ஆண்டு ராம்சே மெக்டொனால்ட் வகுப்பு கொடையை அறிவித்த ஆண்டு இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறு முப்பத்தி தாழ்த்தப்பட்ட மக்கள் தனி வகுப்பினராக கருதப்படுவார்கள் என்று கூறியவர் யார் தாழ்த்தப்பட்ட மக்கள் தனி வகுப்பினராக கருதப்படுவார்கள் என்று கூறியவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ராம்சே மெக்டொனால்டு முப்பத்தொன்பதுனா தனி வகுப்பு பிரிவினை எதிர்த்து காந்தி சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டத்தை தொடங்கிய இடம் எது இதற்கான சிறை ஆப்ஷன் பி எரவடா சிறை பூனா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு பூனா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு இதற்கான சரி வழி சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அம்பேத்கரும் காந்திக்கும் இடையே செய்யப்பட்ட ஒப்பந்தம் எது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையே செய்யப்பட்ட ஒப்பந்தம் எது இதற்கான ஆப்ஷன் டி பூனா ஒப்பந்தம் நாற்பத்தி ரெண்டாவதுனா ஹரிஜன் பத்திரிக்கையை காந்தி தொடங்கிய ஆண்டு ஹரிஜன் பத்திரிக்கையை காந்தி தொடங்கிய ஆண்டு

சட்டமறுப்பு இயக்கம் கைவிடப்பட்ட ஆண்டு சட்டமறுப்பு இயக்கம் கையிடப்பட்ட ஆண்டு இதற்கான சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு நாப்பதுனா இந்திய அரசு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு இந்திய அரசு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு இதற்கான மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை முடிவு கொண்டு வந்த சட்டம் எது மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை முடிவு கொண்டு வந்த சட்டம் எது இதற்கான சில ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டம் நாற்பது ஏழுனா மத்தியில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வரும் சட்டம் எது மத்தியில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்த சட்டம் எது இதற்கான பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டம் நாற்பது ஏழாவது உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்த வழிவகை செய்த சட்டம் உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்த வழிவகை செய்த சட்டம் இதற்கான பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டம் ஒன்பது என்ன இதற்கான சில ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரை நண்பர்களே இன்னைக்கு நம்ம இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது நாக்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மேலே கமெண்டாக சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மற்றொரு சந்திப்போம்